போறோம். இதனாலும் வார்த்தையோடு வெளிச்ச வார்த்தையின் வெளிச்சத்துல சகோதரி நான் இணைகின்றேன். என்னோடு இணையுங்கள். கர்த்தர் நாமத்தை நாங்கள் ஒன்றாக மகிமைப்படுத்துவோம். ஆமேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தர் பாராட்டின இந்த பத்தாம் மாதத்துக்காக நான் இந்த வாய்த்தவனை நன்றி செலுத்துறேன். கடந்த ஒன்பது மாதங்களும் கர்த்தர் எங்கள் ஊழிய பாதையின் வாழ்க்கை பாதையில் கூட இருந்து வழி நடத்தினார். அந்த கிருபைக்காக இந்த வாயின் சோசம் செலுத்துறேன். பாராட்டின எல்லா கிருபையின் தருணத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்தி செபித்து துதித்து வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். எங்களை எப்பொழுதும் அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் வேண்டிக் கொள்வதை விட நினைப்பதை விட மிகவும் அதிகமாய் செய்து முடிக்கிற உம்முடைய கிருபை, அந்த நீட்டப்பட்ட கிருபையின் கரத்துக்காக கோடி கோடி ஸ்தோத்திரம் செலுத்து. நடத்தி வந்த ஒன்பது மாதத்துக்காக எபினேசரை உதவி செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இம்மானுவேல நாம் கூடவே இருக்கிறீங்க அந்த பத்தாம் மாதத்துல, அதற்காக கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்துறோம். கிருபையாய் இந்த வேளையிலும் வார்த்தையை கொடுக்கும்படி அடியாளுக்கு கொடுத்தீரே. இந்த நல்ல தருணத்துக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த களத்துக்காக இந்த சங்க வானொலிக்காக நன்றி செலுத்துறோம். ஊழியத்தை செய்கிற ஊழிய ஸ்தாபகருமான லெஸ்லி பிரதற்காக அப்பா ரீட்டா சிஸ்டருடைய பிள்ளைகள் பேரப்பிள்ளை உறவுகளுக்காய் நன்றி செலுத்துறோம். அவரோடு இணைந்து ஊழியங்களை செய்கிற எல்லா ஊழியர்களுக்காக நன்றி செலுத்துறோம். பல பாவங்களும் பல்வேறுபட்ட நேரங்களிலும் மாற்றங்கள் இருந்தாலும் மாறாத தேவன் அவரோடு பேசுகிறேன், நடத்துகிறேன், சுவாசத்தை தட்டி எழுப்புற வார்த்தைகளை தருகிறதுக்காக சோஸ்திரம் ஆண்டவர். ஊழியங்களை ஆசீர்வதிங்க, கனப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடு செபிக்கிறேன். கேட்டு அன்பு நேர்களுக்காய் நன்றி செலுத்துறேன். மறுவழிப்ப கேட்கப்படுற நேர்களையும் எடுத்திருக்கிறதுக்குள்ள தந்து நன்றி செலுத்தி செபிக்கிறேன். உள்ளத்திலும் இல்லத்திலும் நீங்க சங்கமித்து உமக்குள்ளவர்கள் சங்கமிக்க நீங்க கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த வேளையிலும் என் வாயின் வார்த்தைகள் என் இதயத்தின் தியானம் சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் எவ்வளவு வேணும் பெருகணும், நான் சிறுகணும். கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தை செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். கர்த்தர் நாம் ஒன்றை மையப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, இன்று அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, என்று அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. வழி தப்பிகள் தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் என்னை பின்தொடர்வார். நான் வழி மாறி தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் என்னை பின்தொடர்வார். நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார் என் தெய்வம், மீனை கொண்டு மீட்பார். ஆமென், ஆமென். அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே என்று அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. நான் செபிக்க செபிக்க அவர் தலை அசைப்பார். நான் செபிக்க செபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆமென், ஆமென். அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் என்று அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. ஆமென், ஆமென். என்னோடு பேசின வார்த்தையை உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். தட்டி எழுப்ப கட்டளை இடுகின்றார். இதுதான் இன்றைய நாளும் நாங்கள் தியானிக்க போற வார்த்தையை. தட்டி எழுப்பவே கட்டளை இடுகிறார். தட்டி எழுப்ப கட்டளை இடுகிறார். ஏன் தட்டி எழுப்புகிறார்? ஏன் தட்டி எழுப்புகிறார்? தன் பிள்ளை சோர்ந்து போகக்கூடாது, பலவீனத்திலிருந்து விழுந்து விடக்கூடாது, இது சத்துருவின் திட்டம் என்பதை மறந்து விடக்கூடாது. அந்த சூழ்நிலை நான் ஜெயித்தேன், நான் ஜெயித்தேன் என்று சொன்னவர் தட்டி எழுப்ப கட்டளை இடுகிறார். அங்கே சங்கீதக்காரர் சொன்னார், சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்வது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொல்லுறார், எழுந்திரு, எழும்பு, நோக்கி பார். அவர் ஒரு வார்த்தை தான் சொல்லுகிறார். ஒரு வார்த்தை சொல், நூற்றுக்கு சொல்லுவார், ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன் சுகமா, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பார்த்து ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை ஆதியிலே வார்த்தை, இந்த வார்த்தை தேவனிடத்து, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்று சொல்லி யோவான் ஒன்று ஒன்று சொல்லி அந்த வார்த்தையானவர் அவர். அந்த வார்த்தை வடிவம் நம் கரத்தில் இருக்கு.
கட்டளை இடுகிறார். ஏன் கட்டளையிடார்? எங்களை தட்டி எழும், இது என்னால முடியும், நான் சொன்னா இது நிற்கும் மகனே மகளே, என்னால செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். ஆதியாகமத்துல முதலாம் அதிகாரத்துல நாங்க பார்த்தோம், ஜலத்தின் மீது அசைவான ஆவியான், ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்த பூமியை வெளிச்சம் உண்டாக்குன்னு சொன்னேன், உண்டாயிச்சு வெளிச்சம் ஒன்று மூன்று. அப்படியாக ஒவ்வொரு நாள் உண்டாக்கி கொடுத்த சில மனுஷனுக்கு உருவாக்கினார், மனுஷன் உண்டாக்கினார். எல்லா நாளும் ஓய்ந்திருந்தார். அப்ப அவர் எல்லாவற்றையும் செய்து படிப்படியா செய்து மனுஷனுக்கு இது இல்ல அது இல்ல, இந்த குறையில போகக்கூடாது அந்த குறையில போகக்கூடாது, எல்லாவற்றையும் ஒரு அறிந்தபடினாலதான் எல்லாவற்றையும் படைச்சிட்டு கடைசியில மனுஷனும். அப்ப மனுஷனுக்கு இன்றைக்கு இன்னும் தட்டி எழுப்பவே அவர் கட்ட என்ன அவர் உண்டாக்கினா அவருக்கு கீழ்ப்பட்டு தான் இருக்கார். நாங்க தான் இன்னும் எடுத்துக்கொள்ளையில, கீழ்ப்படுத்த நினைக்கல, நாங்க மேற்படுத்தி பார்க்கிறோம். எங்களுடைய விசுவாசத்தின் அளவில் எத்தகையது அளவு என்பதை நாங்க அந்த சூழ்நிலையை பற்றி வச்சு பார்க்க முடியும். அந்த சூழ்நிலை நம்மை கீழ்ப்படுத்துதா இல்ல சூழ்நிலை நாம கீழ்ப்படுத்துதா? எங்களோட விசுவாசத்தின் அளவு அந்த இடத்துல நமக்கு விளக்கம். நாங்க எந்த அளவில நாம நிக்கிறோம் வந்து. அப்ப இங்க கட்டளை எடுக்கிறார், தட்டி எழுப்ப தண்ட பிள்ளை இந்த விசுவாசத்தை நிக்க வேறு திசைக்கு போகக்கூடாது, வேறு எண்ணங்களுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கே பாத்தீங்கன்னு சொன்னா ஜோனா ரெண்டு யோனாவை பற்றி தெரியும், நான் புஸ்தகம் எல்லாருக்குமே தெரியும், நான்கு அதிகாரம் கொண்டது. நான் யோனா ஒரு தீர்க்கதரிசி தான். ஆனா தேவன் சொல்ற நினிவேக்கு போனா, ஆனா இவர் தானே என்ன செய்யறார், கூலி கொடுத்து வில்லண்டத்துக்கு என்ன செய்யறார், விலைக்கு வாங்குறார், விலைக்கு வாங்கி வேறு திசைக்கு போகிறார். இன்றைக்கு அநேகர் இப்படித்தான், விசுவாசம் இப்படி இருக்குது, வார்த்தை இப்படி இருக்கு, எல்லாம் இப்படி இருக்கு, சரிதான் சொல்லுறோம், பிரசங்கம் எல்லாம் உண்மைதான். ஆனா நாங்க எந்த திசையில போய் கொண்டிருக்கிறோம்? தேவனுக்கு பிரியமானதை செய்யறோமா, இல்ல அவருடைய வழியில நிக்கிறோமா, இல்ல அவர் சொன்ன வார்த்தை கீழ்ப்பட்டு கட்டுப்பட்டவர்களாய் நிற்கின்றோமா? எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு என்ன செய்து அதிகாரம் இருக்கான, எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு தகுதி இல்லை. எல்லாம் அனுபவிக்கலாம், ஆனா எல்லாம் தகுதி இல்லை நமக்கு. அதை அப்போஸ்தலனாகிய பவுலடிகள் நமக்கு ஆழமாக சத்தியத்துல வெளிப்படுத்துகிறார். இப்ப இங்கே ஜோனா தீர்க்கதரிசி தான், ஆனா நினிவேக்கு போன சொன்ன கர்த்தர் இவரோ வேறு திசைக்கு போறார், கூலி கொடுத்து கூலி கொடுத்து போனாலும் கர்த்தர் வேலி போடுகிறார். எங்கே வேலி போடுகிறார்? எங்கே வேலி போடுகிறார்? கடலை கொந்தளிக்க வைத்து விட்டார்.
கடலை கொந்தளிக்க வச்சு அங்க கட்டளை இடுகிறார். யாருக்கு? மீனுக்கு கட்டளையிடார். வாசிக்கின்றேன் உங்களுக்கு அந்த வசனத்தை. யோனாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் அது வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளை இட்டார், யோனாக்கு கட்டளை இட்டார். நீ போய் நினிவேக்கு போய் இத சொல்லு, இந்த நினிவே ஜனங்களுடைய அக்கிரமங்கள் கூக்குரல்கள் தேசத்துல எட்டி இருக்கு, எனக்கு எட்டி இருக்கு, நீ போய் இதை அறிவி. ஆனா கட்டளையிட்ட மனுஷனோ கீழ்ப்படியல, கீழ்ப்படியல. பூமியின் கட்டியாந்திரத்தை தூக்கி எடுத்து நிறுத்தி ஒரு தீர்க்க தரிசியா உன்னை உருவாக்கி வைத்த மனுஷ வார்த்தைக்கு கீழ்ப்படியல, கட்டளையிட்ட வார்த்தையை மிதிக்கிறா, மதிக்கல. ஆனா இங்க மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. அல்லேலூயா. பாருங்க, ஒரு மீனுக்கு சரியான இடத்துல கொண்ட கக்கு, நீ எந்த ஆழத்துல போவியோ தெரியாது, எந்த போட்ல ஏறி போவியோ மீன் தெரியாது. ஆனா நீ நீனிவேக்கு கொண்டு போய் ஜோனாவை கக்கு. ஜோனாக்கு க- மீனுக்கு கட்டு, யோனாக்கு கட்டுற, யோனாக்கு இதான் மனுஷன் மாமிசம் பலவீனம், ஆவிய உற்சாகம் உள்ளது. இன்றைக்கு நாம ஆவியின் பலத்துல இருந்து இது மாமிச பலவீனம் நினைச்சு உதறி தள்ளி விட்டு சூழ்நிலைய ஓடுகின்றோமா? முன்னோக்கி செல்ற விசுவாசத்தோடு. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. மீனுக்கு கட்டளையிட்டார், ஜோனாக்கு கட்டளையிட்டார். நினிவேக்கு போய் அந்த ஜனத்துக்கு எச்சரி, அவர்கள் மனம் திரும்பட்டும், அவர்கள் தன் பாதத்தை நோக்கட்டும், நான் மன்னித்து அவர்கள் சேமத்தை கொடுப்பேன் அவர் சொல்லுகிறார். ஆனா இங்க ஜோனா வேறு திசைக்கு போறார், கூலி கொடுத்து போறார். ஆனா அங்க என்ன நடக்குது? கர்த்தர் சமுத்திரத்தையே குலுப்புற, சமுத்திரத்தையே உலுக்குற, கப்பல்ல கொந்தளிக்குது, கடல் கொந்தளிக்குது, படகு தத்தளிக்குது, ஜனங்களோ கதறிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது? ஏன் நடந்தது? தங்கள் தங்கள் தெய்வங்களை கூப்பிட்டு பார்க்கிறார்கள், அவர்கள் தெய்வங்கள் இல்லை என்பதை உணர்கிறார்கள். சீட்டை போட்டு பார்க்கிறார்கள், சீட்டு யோனாவின் பேரில் விழுகிறது. விழுந்ததும் உடனே தன்னை கடலின் ஆழத்தை தூக்கி போடுங்கன்னு சொல்றார். போட்ட உடனும் அவர்கள் என்ன செய்தார்கள்? அங்கே சமுத்திரம் இருந்தாலும் அவர்களுக்கு அது மனம் இல்லை, விருப்பம் இல்லை. நீ உங்கள் தேவனை கூப்பிட்டு பாரு, நீ யார், எங்கிருந்து வந்த என்று விசாரிக்கின்றார்கள். எது விசாரிச்சாலும் எது இது கண்டாலும் தேவன் அவர் சொல்லாகும், அவர் கட்டின நிற்கும். அவர் சொல்லாகும், அவர் கட்டின அவரால் எல்லாமே அண்ட சராசரங்கள் பூமி அனைத்துமே ஒழுங்குபடுத்தப்பட்ட உண்டாக்கப்பட்ட உருவாக்கினவர் சொல் உருவாக்கினவர் கட்டிட அது நிற்கிது. உருவாக்கினவரால வார்த்தையால எல்லாவற்றையும் நிற்கவும் முடியும், நிறுத்தவும் முடியும், இறையாது என்று சொல்ல முடியும்.
அமைதியா இரண்டு சொல்லவும் அவரால் முடியும். ஒரு வார்த்தை சொல், ஒரு வார்த்தையின் வெகுமதி எப்படி விலை மதி என்று பார்த்தீங்களா? எப்படிப்பட்ட வெகுமதி என்று பார்த்தீங்க? அந்த வார்த்தைக்கு எப்படி வல்லமை உண்டு, அதிகாரம் உண்டு, கீழ்ப்படுகிற தன்மை உண்டு, எல்லாம் இயற்கையே கட்டுப்படுகிறது. இந்த மனுஷன் மட்டும் கட்டுப்படுறான் இல்ல, இது திசையில போறான். ஆனா அவர் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. கட்டளையிடுகிறார், கட்டி எழுப்ப யோனா. யோனா பாக்குற இந்த மனுஷனா இந்த நான், அதான் யோனா சொல்ற இந்த வசனத்துல, பொய்யான மாயை என்று பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபியை போக்கடிக்கிறார். உண்மைதானே, யோனா போக்கடிச்சான் பொய்யான மாயை. அவனோட நான் தன் இஷ்டம் போல தவறு ஒண்ணும் செய்ய மாட்டேன், தன் திட்டத்துக்கு தன்னை அமைச்சு கொண்டு அப்படியே போன கிருவியை போக்கடிக்கின்ற நாம இப்படிப்பட்ட கிருவியை போக்கடிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த மாய்மாலமான பொய்யான மாயையின் வார்த்தைகளுக்கு, ஏமாற்ற சத்துருடைய தந்திரமான சூழ்ச்சிகளுக்கு, எதிர்த்து நிற்கிற சூழ்நிலைகளுக்கு அவருடைய கிருபையின் வல்லமையை நாங்க போக்கடிச்சு கொண்டிருக்கிறோமா? அவருடைய வல்லமை தான் என்பதை நாங்க கணிப்பிட்டு எங்களுடைய கையளவுக்குள்ள வைத்துக் கொண்டிருக்கிறோமா? இல்ல, இந்த சூழ்நிலையை விட, நாங்க சந்திக்கிற இந்த நிலைமையை விட அவர் பெரியவர், அவர் பெரியவர், அவர் சொல்லாகும், அவர் கட்ட நிற்கும். அவருக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை விருப்பமே இல்லை. இந்த சூழ்நிலையுடைய தேவன் பெரிய நிலையில என்னை நிறுத்துவார், நடத்துவார், உயர்த்துவார் சொன்ன உயர்த்துவார். இப்படி நிற்கின்றோம். அவர் சொன்ன வேலைக்கு நம்மை அர்ப்பணிக்கின்றோமா? இங்க மீனுக்கு கட்டளையிட்டார். மீன் கரையிலே கக்கி, எப்படி மீனுக்கு மேப்ப போட்டிருப்பார் பாத்தீங்களா? இந்த இடத்துல சொன்னா எப்படி மீன் கொண்டு வந்து இறக்கி இருக்கு பாத்தீங்களா? இதுதான் கர்த்தர், இதுதான் கர்த்தர், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் அங்கே செய்கிறார். எப்படி செய்கிறார்? மீனை கண்டு தன்னை தன் பிள்ளையை தட்டி எழுப்ப விட்டு விடுகிறார். கக்கி விடு. இந்த இடத்துல மூன்று நாள் இருந்தார் யோனா மீனத்தை மீனின் வயிற்றுக்குள்ள எத்தனை பிரயாசப்பட்டிருப்பார். அவ்வளவு விண்ணப்பத்தை ஏறெடுத்திருப்பார். ஏறெடுக்காத விண்ணப்பம் எல்லாம் வந்திருக்கும். இன்றைக்கு நாங்க சூழ்நிலைக்குள்ள இப்படிப்பட்ட விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். ஏன் ஏன் இப்படிப்பட்ட தவிப்பு, ஏன் இப்படிப்பட்ட சஞ்சலம், ஏன் இப்படிப்பட்ட பரிதவிப்பு? இதுக்கு நாம தானே காரணம். நம்முடைய கீழ்ப்படியாமை தானே காரணம். நம்முடைய எதிர்த்திசையான செயற்பாடுகள் தானே, அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் தானே. எங்கள் விசுவாசம் தட்டி எழுப்பப்பட வேண்டும். தட்டி எழுப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் வார்த்தையை கீழ்ப்பட்டி ஆக வேண்டும். அடுத்ததாக கட்டளையிடுகிறார். எதுக்கு கட்டளையிடுகிறார்? அதே யோனான் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அங்கே ஆறாம் வசனம் இப்படி சொல்கிறது பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் அங்கே யோபுவின் தலையின் நிழல் உண்டாகும்படி அங்கே ஆமணக்கு செடிக்கு, அங்க ஆமணக்கு செடியை முளைக்க முளைக்க கட்டளை இட்டு, ஆமணக்கு செடிக்கு முளைக்க கட்டளை இட்டு, ஒன்று மீனுக்கு கட்டளையிட, அடுத்த செடிக்கு கட்டளையிடுறார். எந்த செடி? ஆமணக்கு செடி. எது ஏன் நாம் அந்த ஆமணக்கு செடி என்று சொன்னால் பாருங்க, அந்த வசனத்தை நான் வாசிக்கின்றேன். யோனாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். யோனாவுடைய தலையுமே நிழல் உண்டாகவும் அவனுடைய மன மடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அது அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அது அந்த ஆமணக்கின் மேல் ஆமணக்கின் மேல் ஜோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். ஹல்லேலூயா. பாத்தீங்களா? ஆமணக்கு செடியை ஏன் அந்த ஆமணக்கு செடியை கட்டுற? அவனுக்குள்ளே இருக்க மனமடிவு. இன்றைக்கு சில சூழ்நிலை சில காரியங்களை நமக்கு மனமடிவுகள் வருகிறது, வேதனை வருகிறது, உடைந்து போற உண்மைதான். சந்தோஷத்தை குலைக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற காரியந்தாலும் தேவனுடைய வார்த்தை அங்கே என்ன செய்து நம்மை ஆறுதல் படுத்துகிறது. அங்கு அப்படி ஜோனாக்கு ஒரு ஆமணக்கு செடி அந்த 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 இளைப்பாறுதலை கொடுக்கிறதோ அதே போல சூழ்நிலைக்கேற்ற தேவனுடைய வார்த்தை நமக்கு இளைப்பாறுதல் தருகிறது. நம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புறது, நம்முடைய பலவீன நேரத்தினுடைய பலத்தால் அந்த வார்த்தை இடை கட்டுகிறது என்று சொன்னார். நிச்சயம் அவர் ஆவிக்குரிய வளர்றதுக்காகவே தட்டி எழுப்பப்பட வேண்டும் என்றதுக்காகவே இந்த மன மடிவில யோனா முடிந்து விடக்கூடாது, வேதனைப்பட்டு விடக்கூடாது, இதிலே சந்தோஷம் கொள்ளக்கூடாது. இதெல்லாம் இதுக்கு மேலாக இன்னும் மேலாக இன்னும் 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 நீ வளரணும், இன்னும் இன்னும் உன்னை நான் உயரணும், நீ இன்னும் இன்னும் அறியணும், இன்னும் உன்னோட சுவாசம் பெருகணும். நான் அழைச்சது அவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அந்த அழைச்சது அவனுக்கு உண்மை உள்ள பாத்திரமாய் நானும் நீங்களும் வளர, எங்கள் விசுவாசம் தட்டி எழுப்பப்பட, எங்கள் வாழ்க்கையின் அத்திவாரம் கட்டி எழுப்பப்பட, அவரோடு உறவில இன்றும் நிலைத்திருக்கப்பட அவர் தட்டி எழுப்பவே கட்டி கட்டளை இடுகிறார். எதுக்கு கட்டளை கொண்டு மீனை கட்டளையிட்டார்? கரையில கொண்டு போய் இவன் தத்தளிக்க கூடாது, இவன் தவு தடுமாறி இந்த சூழ்நிலையில சுழன்று விடக்கூடாது. என்ற பிள்ளை இந்த சூழ்நிலையால் அவனுடைய நிம்மதி கெடு விடக்கூடாது, திசை தெரியாம போய்விடக்கூடாது. அப்ப இவ்வளவு இரக்கம் வச்சு கட்டளையிடுகிறார் மீனுக்கு. எந்த சந்தோஷத்தையும் இளைப்பாறுதற்குள்ள கூட அந்த ஆமணக்கு செடிக்கு கட்டளையிடுகிறார். பாத்தீங்களா? இன்றைக்கு அப்படித்தான் நமக்கும் நம்முடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு நாங்கள் உண்மையாய் சொல்லுவோம் போல உண்மையாய் நாங்கள் கீழ்ப்படுவோமா இருந்தா எங்களுக்கும் அப்படித்தான் அவர் செய்வார், அப்படித்தான் செய்வார். அந்த சூழ்நிலையை விட பெரியவர் நமக்குள்ளே இருக்கிறவர். எங்கள் விசுவாசம் தட்டி எழுப்பப்பட அவருடைய வார்த்தை நிச்சயமாக நமக்கு ஊழியக்காரர் மூலம் பேசுவார், தீர்க்கதரிசி மூலம் பேசுவார். அவரே வந்து எங்களுடைய ஜெபத்தில ஒரு வார்த்தையோடு இடர்பட்டு கொண்டு எங்களை அதை இளைப்பாறுதலுக்குள் நடத்துவார், சந்தோஷத்துக்குள்ள கொண்டு போவார், சமாதானத்துக்குள்ள நடத்துவார். எங்கள் விசுவாசம் தட்டி எழுப்ப கட்டி எழுப்பப்பட அவர் வார்த்தை மூலமா இடர்படுவார். அதுதான் உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் படிநிலை. பிரியமானவர்களே, என்னிடத்துல கட்டளை இடுகிறார். எங்கே சொன்னார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் அங்கே இருபத்தி எட்டாம் வசனத்தை நாங்க பாப்போமா இருந்தா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் அங்கே முதல் வசனத்தை வாசிக்கின்றேன் பாருங்கள். உடனே இயேசு அங்கே என்ன செய்கிறார்? இயேசு கடல் மீது நடக்கிறார் பாருங்க. அவர் கடல் மீது நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளை இடும் என்றார். ஜலத்தின் மீது நான் நடந்து வர நீர் ஜலத்துக்கு என்ன செய்யட்டாம்? கட்டளையிட சொல்லுகிறார். அதற்கு அவர் வா, கட்டளையிட்டாச்சு, நீ வா, கட்டளையிட்டுட்டார். கட்டளை தண்ணி என்ன செய்யும்? பாரமானது கீழே தான் இழுக்கும். ஆனா தேவன் கட்டளையிட்டார், அந்த தண்ணி கூட பாதையாக மாறும். தனி செங்கடல செய்தார், கட்டளையிட்டார். மோசே கோலை நீட்டின செங்கடல் ரெண்டா பிளந்து தரையாக நடந்து போற அனுபவத்துக்குள்ளாய் நடந்து சென்றார்கள், நடந்து சென்றார்கள், நடந்து சென்றார்கள். அங்கே தேவன் நடக்க வைத்தார், கட்டளையிட்டார், கட்டளையிட்டார். ஜலத்தின் மீது அந்த ஜலம் கூட பிரியுது. மனுஷனாய் நானும் நீங்கள் எவ்வளவுத்துக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், எவ்வளவு அவர் கொடுத்த கட்டளைக்கு கீழ்ப்ப, அந்த அன்பு கட்டளைக்கு எப்படி கீழ்ப்பட்டு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவன் தட்டி எழுப்பப்படட்டுமே. அங்கே பேதுரு நடக்கிறார், கட்டளையிட்ட உடனே ஜலத்தின் மீது நடக்கிறார். அவர் கட்டளையிட அவர் சொல்லாகும், அவர் கட்டளை நிற்கும். நின்றதை ஜலம், நின்றதே அந்த மீன் கொண்டு போய் நினிவே, நின்றதே அந்த ஆமணக்கு நிழலாக, நின்றதே இந்த ஜலண்டைக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய விசுவாச வார்த்தையின்படி நாங்க கட்டளையிட அதிகாரத்தை தந்திருக்கிறார். சத் சர்வ சர்வ சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமை மேற்கொள்ளவும் அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தின் அடிப்படையில அதிகாரத்தை பெற்ற நானும் நீங்களும் இந்த நாட்கள் பொல்லாததா இருக்கிறது. இந்த பத்தாம் மாதத்துல எதிர்வர பிரச்சனை, எதிர்வர சூழ்நிலை, எதிர்வர காரியம் எதுவா இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் வார்த்தையை எடுத்து கட்டளையிட்டு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உம்மோடு பேசுகிறார், என்னோடு பேசுகிறார், உங்களோடு பேசியிருக்க நான் விசுவாசிக்கின்றேன். கர்த்தரை சித்தமானால் நாங்கள் இன்னொரு இணைப்பில் இணைந்து இந்த வார்த்தையை மீண்டும் தியானிப்போம், தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தருக்கு சித்தமானால் இந்த வார்த்தை நேரத்தை வாய்க்க பண்ணுவார். நாங்கள் ஜெபிப்போம்.
அப்பா, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துறோம். கேட்ட வார்த்தைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீங்க ஆண்டவரே தட்டி எழுப்பவே கட்டளை இடுறீங்க ஆண்டவர். அந்த கட்டளை வார்த்தைகள் நம்மை தட்டி எழுப்புறது கர்த்தாவே. எவ்வளவு அதிகாரம் உள்ளது, வல்லமை உள்ளது என்பதை வெளிப்படுத்தி நிற்கிறது நம்முடைய சத்தியத்தின் ஆழத்தின் வரிகள் அப்பா. அதற்காக கோடி சோஸ்திரம் ஆண்டு. மீனுக்கு கட்டளையிட்டீங்க, ஆமனுக்கு கட்டளையிட்டீங்க, ஜலத்துக்கு கட்டளையிட்டீங்க அப்பா. ஆனா கட்டளை கொடுத்த மனுஷனோ கீழ்ப்படியாமல் ஆண்டு இது திசையில போய் வேதனையை மீட்டு கொண்டான். கூலி கொடுத்து வாங்க. சில சூழ்நிலைகள் நாங்க கூலி கொடுத்து அனுபவிக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த பத்தாம் மாதத்துல இல்லாதபடிக்கு எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்தி ஜெயித்து வாழ, ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ, எங்களுக்கு நான் எல்லாவற்றையும் செய்த கர்த்தர் என்று சொல்லி எல்லாவற்றையும் செய்து முடித்த சிலுவை நாதனை வெற்றி எடுத்துக்கொண்டு அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட மகளாக மகளா நாங்கள் எப்பொழுது நின்று வெற்றி சிறக்க கிருபை செய்வீரா, பலன் தருவீரா, வல்லமை நிரப்புவீராக. இந்த பத்தாம் மாதம் இதேருக்கு ஆசீர்வாதம் உள்ள மாதம், ஆசீர்வாதத்தை சொன்னு ஜெயம் எடுத்து வாழ்ற ஜெயமுள்ள மாதமாய் மாறட்டும் ஆண்டவர். உடைய வெள்ள கருத்துக்கள் கேட்ட வார்த்தைகள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். ஆளுகை செய்யும், வழி நடத்தும் மீதியான வார்த்தை போதிய ஆசீர்வதித்தல் இயேசுவின் நாமத்தில். அடிமையை கொடுத்த இந்த நேரத்துக்கு நன்றி செலுத்தி, கேட்டுக்கொண்டு அடியாளுக்கும் கற்றுக் கொடுத்த பாடங்களுக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து வழி நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.